யா அல்லாஹ், இந்த நோன்பை உன் அளவிலே நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக. சாதாரண ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியை தான் நம்ம நடத்துறதுக்காக வேண்டி திட்டமிட்டு இருந்தது. அது அந்த விஜயினுடைய அரசியல் முஸ்லிம்களின் பின்புலத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக மாறிடுச்சு.
நெஞ்சில் குடியிருக்கும்.
mukthar வந்து கேள்வி கேட்டு அதற்கான பதிலை வாங்கக்கூடிய ஒரு நிலையில் உள்ள நெறியாளர் இல்லை அவர். அவருக்கு ஏதோ ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு அந்த அசைன்மெண்ட்டை முடிக்கிறதுக்காக வேண்டி இது மாதிரி செய்யக்கூடியவர். மற்றவங்க பதில் சொல்றாங்க இல்லை, அதெல்லாம் அவர் ஒன்றும் கவனிக்கிறது கிடையாது. அவர் நினைக்கிறத அவர் சொல்லிட்டு போவார்.
இந்த இன்விடேஷன் இல்லாதவங்களை வெளியில் நிறுத்துனதா சொல்கிறாங்கல்ல, அது உண்மைங்களா?
ஆமாம், நாம் வந்து ஒரு 2500 இன்விடேஷன் கொடுத்து அவங்கள கூப்பிட்டுருந்தோம். கடுமையான கூட்டம் வந்துருது. எதிர்பாராத விதமாக 5 மணிக்கெல்லாம் தாங்க முடியாத அளவிற்கு கூட்டம் நிறைஞ்சிருது. பேரிகார்டு போட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்குது. திடீர்னு ஒரு 2 போலீஸ்காரவங்க என்ன பண்றாங்க, அந்த பேரிகார்டை வந்து தள்ளி விட்டுறாங்க. கூட்டம் தாறுமாறா உள்ள வந்து அங்க போலீஸ் எந்த ப்ரொடெக்ஷனுமே கிடையாது. இருந்த 2 போலீஸ்காரவங்களும் புண்ணியமா இந்த வேலையை செஞ்சு விட்டுறாங்க. தொழுகையை முடிவு பண்ணது வந்து அவர் எப்படி வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுடுச்சு. சாதாரண மக்களோடு மக்களாக பொது மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அவங்களோட உட்கார்ந்து தான் நோன்பு திறக்கணும். தனியாக மேடை போட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மஸ்ஜிதில் எப்படி நீங்க நோன்பு திறப்பீங்களோ அதே மாதிரி நாமளும் நோன்பு திறக்கணும். மஸ்ஜிதில் எல்லாரோடையும் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். அன்னைக்கு நம்ம தொழணும், அன்னைக்கு நோன்பு வச்சிருக்கணும். இது எல்லாமே திட்டமிடப்பட்டு தான் வந்துச்சு. அவர் வந்து உது செஞ்சார். அது பிறகு தொழுகையினுடைய முறைகளை அவர் ஏற்கனவே அவர் எப்படி தெரியணுமோ அப்படி தெரிஞ்சுக்கிட்டார். நம்மள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஒரு சமயம் youtube பார்த்து தெரிஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். உது செய்யும் போது கூட அவர் அப்படி தான் சொன்னார், நான் ஏற்கனவே இதை youtube ல பார்த்து வச்சிருக்கிறேன், பாத்ரூம் எங்கே இருக்கு சொல்லுங்க, நான் போய் உது செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. உது செஞ்சார், அப்புறம் தொழுதார். முஸ்லீம்கள் அல்லாமல் திடீரென ஒரு மனிதர் வந்து தொழக்கூடிய தொழுகைகள்ல பலவிதமான குறைகள் இருக்கும்.
சின்ன சின்ன
அதெல்லாம் அதை வந்து அழகா எடுத்து நம்முடைய சகோதரத்துவத்தை கொண்டு வர்றதுக்காக வேண்டி முயற்சி பண்றதினுடைய ஒரு செயலை கொண்டு போகாம திமுகவினுடைய லாபியில போய் நிறைய பேர் சிக்கிக்கிட்டு அதை போய் விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சதுல mukthar ஒன்று இந்தியாவே மாறிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரம் போனா நீ வந்து திமுகவை ஆதரிக்காததுனால நீ இஸ்லாம் முஸ்லீமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் பிரச்சாரம் பண்ணாலும் பண்ணிடுவார்.
துப்பாக்கி படம், அதே போல் பீஸ்ட் படம், இதில் வந்து அவர் நடித்ததுனால அவர் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானவர், அவர் வந்து இதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் சொல்லப்படுது.
ம் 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 ம்
இதை எப்படி பார்க்குறீங்க?
ம் படத்தில் தீவிரவாதியாக காட்டினது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒவ்வொரு மஹல்லாக்களிலும் முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்ற பிம்பத்தை உருவாக்கி போலீஸை விட்டு ஒவ்வொரு வீடு வீடாக சோதனை செய்தது யார்? அது திமுக அரசு தானே செஞ்சது. அதையெல்லாம் இப்ப பேசலாமா? அப்ப முன்னால உள்ளதையெல்லாம் நீங்க தோண்டிட்டு வரதாக இருந்தா ஏன் இதையெல்லாம் பத்தி பேச மாட்டேங்கிறீங்க?
இஃப்தார் நிகழ்ச்சி மூலமாக அந்த ஓட் பேங்க் மாறிடும்னு திமுக பயப்படுறாங்களா?
அதுதான் பெரிய பிரச்சனையே. இது வந்து விஜயின் பக்கம் முஸ்லிம்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்கிறத வெளிக்கொண்டு வந்துருச்சு. எந்த அளவுக்கு பெரிய அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள், திமுகவினுடைய தலைவர்கள் போன் பண்ணி, ஹசரத் என் பையன் வாரான், கொஞ்சம் அவரை நீங்க ஆமா உள்ள விட்டு பையனை இது பண்ணுங்க, இப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குதுன்னா அந்த இளம் தலைமுறையினர் கண்டிப்பாக முஸ்லிம் இளம் தலைமுறையினரிடத்துல இது ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது.
உள்ள விடுங்க. திமுக மீதான அதிருப்திகளை சில முஸ்லீம் தலைவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஜி ஜி
ஆனால் அதை அவங்க வந்து காதில் வாங்கின மாதிரியே தெரியல. எப்படி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்குது? என்ன தான் நம்ம செஞ்சாலும் அல்லது எதுவுமே செய்யாமல் இருந்தாலும் இவங்க நமக்கு தான் வாக்களிப்பாங்கங்கிற நம்பிக்கை எப்படி ஏற்படுது திமுகவுக்கு?
திமுகவினுடைய தலைமையே நான் திமுகவை விட்டு வெளியேறி விட்டேன்னு சொன்னா கூட முஸ்லிம்கள் வெளியேற மாட்டாங்க. அந்த அளவு உறுதியா இருக்கிறாங்க.
அதாவது ஸ்டாலினே வெளியேறினாலும் இவங்க.
அது யார் திமுகவினுடைய தலைமை யார் வந்தாலும் மாறிக்கிட்டாலும் சரிதான், அவ்வளவு உறுதியா இருக்கிறாங்க. நானும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னேன். இவ்வளவு பெரிய அறுவடையை செய்த அந்த திமுக முஸ்லிம்களுக்கு ஒண்ணுமே செய்யல. ஒரு பெரிய லிஸ்ட் வாசிச்சார்ல, உருப்படி இல்லாத லிஸ்ட். உலமா நல வாரியம்னு அப்படி இப்படி என்ன செய்யறாங்க, சைக்கிளை கொடுக்குறாங்க உலமாக்கள். இப்போ யார் சைக்கிளில் போறா? ஒரு மோட்டார் பைக் ஒன்று வக்ஃப் வாரியத்திலிருந்து வாங்கிக்கிறங்கன்னு சொல்றாங்க. அது ஸ்கூட்டி தான் வாங்க முடியும், இத்தனை வயசு கீழே தான் வாங்க முடியும், அது இந்த பள்ளியில இருந்தால் தான் வாங்க முடியும், அதுக்கு 1008 நிபந்தனை, எல்லாமே மிச்சமாக கிடக்குது, யாருமே போய் வாங்கல. கண்ணாடிக்கு 500 ரூபா கொடுக்குறாங்களாம் உலமா நல வாரியத்தில் கார்டு வச்சிருந்தா. 500 ரூபாய்க்கு இந்த காலத்தில் டாக்டர்கிட்ட போய் இப்போ ப்ரிஸ்கிரிப்ஷனே வாங்க முடியாது. இதில் கண்ணாடிக்கே 500 ரூபா கொடுக்குறாங்க. இப்படியான செத்து போன காசு கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்ன இது? ஒரு உருப்படியான திட்டம் எதையாவது வச்சிருக்காங்களான்னு பார்த்தா வைக்கல. நான் அவரிடத்துல சில கோரிக்கைகள் வச்சேன். வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இப்போ பாஸ் ஆகிட்டு இருக்குது பார்லிமெண்ட்ல. அந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்ப்பதற்கு முன்னதாக, எதிர்த்து நிற்கணும், எதிர்ப்பதற்கு முன்னதாக திமுகவில் இருக்கின்ற அமைச்சர்கள் எந்தெந்த வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றார்களோ அதை தங்களுடைய பிடியிலிருந்து விடுவிக்கட்டும். நீங்க ஆக்கிரமிச்சு வச்சுக்கிடுவீங்க, வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக பில் பாஸ் பண்ணுறத நீங்க வந்து என்ன செய்வீங்க, அதை எதிர்த்து நிற்பீங்க அப்படின்னா இது என்ன வகையான அரசியல் இது?
Q7 நேயர்களே, இந்த நேர்காணல் நிகழ்ச்சி வரவேற்கின்றேன். இன்று நாம் நேர்காணல் செய்ய இருப்பது பிரபல இஸ்லாமிய மார்க்க அறிஞர் மன்சூர் காசிஃபி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா.
உங்களுடைய வீடியோவை நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அண்ணன் mukthar அவர்களுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்துருந்தீங்க.
சரி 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 சரி.
அதிலிருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். vijay அவர்களுடைய அந்த இஃப்தாருக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்கப்பட்டது, அதை ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க.
ஓ,
அது அவசியமாக ஏன் கொடுக்கப்பட்டது, அதை பற்றி சொல்லுங்கள்.
அது வந்து mukthar அவர்கள் கேள்வி கேட்கும்போது இதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, mukthar வந்து ஒரு கேள்வி கேட்டு அதற்கான பதிலை வாங்கக்கூடிய ஒரு நிலையில் உள்ள நெறியாளர் இல்லை. அவருக்கு ஏதோ ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு அந்த அசைன்மெண்ட்டை முடிக்கிறதுக்காக வேண்டி இது மாதிரி செய்யக்கூடியவர். அதனால் அவர் மற்றவங்க பதில் சொல்கிறாங்க இல்லை அதெல்லாம் அவர் ஒன்றும் கவனிக்கிறது கிடையாது. அவர் நினைக்கிறத அவர் சொல்லிட்டு போவார். அந்த வகையில் ஒரு இன்விடேஷன் கொடுத்ததையே தப்பாக சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டார். யாருமே இஃப்தாருக்கு இன்விடேஷன் கொடுக்கறதில்ல. இது எவ்வளோ பெரிய அபாண்டமான பொய்.
அவ்வளோ பெரிய பொய்யை. ஏன்னா இன்விடேஷன் கொடுக்காம எப்படி இஃப்தாருக்கு வர முடியும்? எல்லா கட்சிகளையும் இன்விடேஷன் கொடுத்து தான் அழைப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அல்லது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இவங்களெல்லாம் முறைப்படி பிரம்மாண்டமான ஒரு அழைப்பிதழ் கொடுத்து அந்த அழைப்பிதழ் கொண்டு வராதவங்கள உள்ளே விடுறதே கிடையாது. அது குறிப்பிட்டவங்களுக்கு தான் அந்த அழைப்பிதழ் கொடுக்கப்படும் அப்படின்னு அவங்க நிர்மாணித்து தான் கொடுக்குறாங்க கரெக்டாக. இப்படி இருக்கும் பொழுது அழைப்பிதழே கொடுக்கக்கூடாது அப்படின்னு இவர் ஒரு ஃபத்வா கொடுத்துட்டு வண்டி போயிட்டே இருக்குது. அது ரெண்டாவது என்னன்னா எல்லாரையும் கூப்பிடணுமா? உலகத்தில் உள்ள எல்லாரும். நான் அதான் கேட்டேன், என்ன அல்லாவா நம்ம எல்லாருக்கும் சோறு போடுறதுக்கு? எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னா, அது அவருக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. அவர் சொல்ல வந்ததை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே போகிறது.
இப்போ இன்விடேஷன் இல்லாதவங்களை வெளியில் நிறுத்துனதா சொல்கிறாங்கல்ல, அது உண்மைங்களா?
ஆமாம், அது என்ன அப்படின்னா, நாம் வந்து ஒரு 2500 இன்விடேஷன் கொடுத்து அவங்கள கூப்பிட்டுருந்தோம்.
அது ம்
இப்போ கூட்டம் வந்து ஜும்மா முடிஞ்ச உடனேயே 2 மணி 3 மணிக்கெல்லாம் கூட்டம் திரள ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இன்விடேஷன் உள்ளவங்கள முறைப்படி நம்ம உள்ளே விட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கடுமையான கூட்டம் வந்துடுது.
ம்
இன்விடேஷன் கொடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மள்கிட்ட தான் இன்விடேஷன் இருக்குது, ஒரு 5:30 மணிக்கு போனால் போதும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
எதிர்பாராத விதமாக 5 மணிக்கெல்லாம் தாங்க முடியாத அளவிற்கு கூட்டம் வந்து நிறைஞ்சிருது. பழைய ஒய்எம்சியுடைய கிரவுண்டும் கிடையாது அது.
ம்
அதில் பேரிகேடு போட்டு தடுத்துருக்கிறமே ஒழிய அதுக்கு பெரிய கேட்டு காம்பவுண்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பேரிகார்டு போட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குது. திடீர்னு ஒரு 2 போலீஸ்காரவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பேரிகார்டை வந்து தள்ளி விட்டுறாங்க.
ஓகே.
கூட்டம் தாறுமாறாக உள்ள வந்துடுது. இவங்க போலீஸ் வந்து இந்த மாதிரி செய்யும் அப்படிங்கிறத நாம் அனுமானிச்சு இருந்தோம்.
ம்
ஏன்னா அங்கே போலீஸு எந்த ப்ரொடெக்ஷனுமே கிடையாது, போலீஸுடைய ஃபோர்ஸே இல்லை.
ஓகே.
அங்கே இருந்த 2 போலீஸ்காரவங்களும் புண்ணியமாக இந்த வேலையை செஞ்சு விட்டுறாங்க.
ம்
அப்போ உள்ளே நின்றிருந்த சகோதரர்கள் பார்த்துட்டாங்க, இது வந்து தவறான ஒரு செயலை செஞ்சுட்டாங்க, இனி ரொம்ப நம்ம உஷாராக இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு இந்த அவ்வளோ கூட்டமும் உள்ளே வந்தோன்னா அந்த மண்டபத்தினுடைய கேட்டு, அதனுடைய கதவு சைடு அதை மறைச்சிருந்தது, அது ஒரு தற்காலிகமான கூடாரம் தானே, மறைச்சிருந்தது எல்லாத்தையும் டக்கு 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 டக்குன்னு அவுத்து விட்டாங்க.
ம் ம் ஓகே.
இல்லைன்னா அங்கே வேறு ஏதாவது அசம்பாவிதங்கள் நிகழ்ந்துடும்.
ம்
அப்போ உடனே வெளியெல்லாம் உள்ளே வந்துடுச்சு.
ம்
உள்ளே வந்தவங்க தான் வெளியே நிற்கிறவங்கள உள்ளே விடலை.
ம்
இது யாரும் நீங்கள் வரக்கூடாதுலாம் சொல்ல. ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்காக வேண்டி நம்ம ஏற்பாடு செய்திருந்த ஒரு கூட்டத்தில் நம்முடைய சக்தியை மீறி எக்கச்சக்கமான மக்கள் வரும் பொழுது அதை எப்படி கட்டுப்படுத்த முடியும், எப்படி அவங்களுக்கெல்லாம் நம்ம செய்ய முடியாது, முடியாத காரியம்.
ம்
அது ஒரு தற்செயலாக நடந்த நிகழ்வை அதையே பெருசாக ஒரு பேசு பொருளாக அதை மாற்றுறதும், இதை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பூதாகரமாக அதை கொண்டு போகிறது, இது அவருடைய ஒரு டெக்னிக். அதை அவர் செஞ்சுக்கிட்டார். ஓகே.
இப்போ வழக்கமாக நம்ம நிறையா கட்சிகளுடைய இஃப்தாரை பார்க்குறோம்.
ஆ
பட் இவ்வளவு ஆர்வம்லாம் வந்து இருக்காது.
ம்
இவருக்கு ஏன் இவ்வளோ ஆர்வம், ஆர்வமாக மக்கள் வந்திருக்கிறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் அது என்னென்னா, நாங்கள் ஒரு 2500 பேர் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தில் தான் கூப்பிட்டோம்.
சரி
இல்லை ஒரு 3000 பேர் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி 3000 பேருக்கு நம்ம ரெடி பண்ணுவோம். அதனால தான் அவ்வளோ பெரிய மண்டபத்தையும் நம்ம ஏற்பாடு பண்ணோம்.
சரி சரி.
சின்ன சின்ன மண்டபங்கள்லாம் நம்ம போய் பார்த்து அந்த மட்டும் சிலது தரலை, சிலது வந்து நமக்கு இது பத்தாது இப்படிலாம் சொல்லி கடைசியில் இல்லை இவ்வளோ பெருசு நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிடும்.
ம் ம்
இதுக்கு மேலே இதுக்கு உள்ளே தான் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது.
ம்
இதுக்கு 3 மடங்கு 4 மடங்கு அதிகம் வந்ததை நாமளே எதிர்பார்க்கல.
ம் ம்
சாதாரண ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியை தான் நம்ம நடத்துறதுக்காக வேண்டி திட்டமிட்டு இருந்தது. அது அந்த விஜயினுடைய அரசியல் முஸ்லிம்களின் பின்புலத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக மாறிடுச்சு.
ம் ம்
இது இவ்வளவு ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாமும் நினைக்கல.
ம்
அதை ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்த எல்லாருமே வந்து கொஞ்சம் நிலைமை என்னடா இப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத ஒரு அதிர்ச்சியாக பார்த்துட்டாங்க.
ம்
எல்லா மீடியாக்களுடைய ஃபோக்கஸும் இது மேலேயே அன்னைக்கு இருந்துச்சு ஃபுல்லாக.
ம். அவர் வந்து திடீர்னு தொழுகை நடத்துனது தான் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அது வந்து அவர் தொழுகை வந்து யதார்த்தமாக அந்த ஸ்பாட்டில் முடிவு பண்ணாரா, இல்லை ஏற்கனவே அதுக்கான ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு தான் வந்து வந்தாரா?
தொழுகையை முடிவு பண்ணது வந்து அவர் எப்படி வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுடுச்சு.
ம்
எப்படின்னா, அவர் சாதாரண மக்களோடு மக்களாக இப்போ ஒரு பொது மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அவங்களோட உட்கார்ந்து தான் நோன்பு திறக்கணும்.
ம் ம் ம்
தனியாக மேடை போட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மஸ்ஜிதில் எப்படி நீங்கள் நோன்பு திறப்பீங்களோ அதே மாதிரி நாமளும் நோன்பு திறக்கணும்.
ம்
மஸ்ஜிதில் எல்லாரோடையும் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும்.
ம்
அன்னைக்கு நம்ம தொழணும், அன்னைக்கு நோன்பு வச்சுருக்கணும்.
ம்
இது எல்லாமே திட்டமிடப்பட்டு தான் வந்துச்சு. அவர் வந்து உது செஞ்சார்.
ம் ம்
அது பிறகு தொழுகையினுடைய முறைகளை அவர் ஏற்கனவே அவர் எப்படி தெரியணுமோ அப்படி தெரிஞ்சுக்கிட்டார்.
ம்
அதாவது நம்மள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஒரு சமயம் youtube பார்த்து தெரிஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் தெரிஞ்சுக்கலாம்.
ம்
உது செய்யும் போது கூட அவர் அப்படி தான் சொன்னார், நான் ஏற்கனவே இதை youtube இல் பார்த்து வச்சுருக்கிறேன், பாத்ரூம் எங்கே இருக்குது சொல்லுங்கள், நான் போய் உது செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு.
ம் ம்.
உது செஞ்சார். அப்புறம் தொழுதார். மற்ற மனிதர்கள் தொழக்கூடிய, அதாவது முஸ்லீம்கள் அல்லாமல் திடீரென ஒரு மனிதர் வந்து தொழக்கூடிய தொழுகைகளில் பலவிதமான குறைகள் இருக்கும்.
சின்ன சின்ன குறைகள் இருக்கும்.
அதெல்லாம் அதை வந்து அழகாக எடுத்து நம்முடைய சகோதரத்துவத்தை கொண்டு வர்றதுக்காக வேண்டி முயற்சி பண்ணுறதுனுடைய ஒரு செயலை கொண்டு போகாமல், இது வந்து ஒரு திமுகவினுடைய லாபியில் போய் நிறைய பேர் சிக்கிக்கிட்டு அதை போய் விமர்சனம் செய்ய ஆரம்பித்ததில் முக்தாரும் வந்தார்.
ம் ம் இப்போ பொதுவாக வந்து இஃப்தாருக்கு வந்து விருந்து கொடுக்கும்போது அது இந்த பணத்தில் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இஸ்லாமிய சட்டங்கள் இருக்கா?
பொதுவாகவே உணவு மனிதனுக்கு ஹலாலாக இருக்கணும். அது இஃப்தாருக்குன்னு மட்டும் கிடையாது, இஃப்தாருக்குன்னு மட்டும் கிடையாது, எல்லாமே ஹலாலாக இருக்கணும். அப்படிங்கிற ரீதியில் இஃப்தாரும் ஹலாலான உணவில் நோன்பு துறக்கிறத பற்றி மார்க்க அறிஞராகவும் இல்லாமல் ஒரு சாதாரண முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்க அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் ஒரு ஹலாலான உணவில் நோன்பு துறக்கிறதுக்காண்டி முயற்சி செய்யணும். அது உள்ளது தான்.
ஆனால் இப்போ இந்த இவருடைய இதை வச்சு இவர் இப்போ நடித்த பணத்தில் தான் அவர் செஞ்சுருக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது நடித்த பணம் அவருடைய காசே கிடையாது முதல்ல. இது நீங்கள் பொதுவாகவே இஃப்தாருடைய நிகழ்வு நடத்துகிறதாக இருந்தால், உதாரணமாக திமுக நடத்துகிறதாக இருந்தால் திமுகவினுடைய பணமே கிடையாது.
ம். ம்.
அதில் நிறைய பேர் அரசு பணத்திலிருந்து நடத்தாங்க. அரசு பணத்திலிருந்தெல்லாம் இஃப்தார்லாம் நடத்த முடியாது.
ம். ம்.
அது திமுக நடத்தக்கூடிய நிகழ்ச்சியும் இஃப்தாருடைய நிகழ்ச்சிக்கு அவங்க பணம் கிடையாது.
ம்.
அதுலேயும் திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது செல்வந்தர்களோ அல்லது மற்றவங்களோ அதை ஏற்பாடு பண்ணி தான் நடத்துகிறாங்க. இதர கட்சிகள் நடத்தக்கூடியதுலையும் கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய ஒருவர் தான் நடத்துவாரே தவிர அந்த கட்சி தலைமையில் வச்சிருக்கிற பணத்தை வச்சு அதை நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் மக்கள்கிட்ட இருக்கு பாருங்க, அது முற்றிலும் தவறானது. அதே போல தான் இதுவும் அவர் வந்து கலந்து கொண்ட ஒருவரை தவிர அவர் நடத்தின நிகழ்ச்சி கிடையாது.
ம்.
அவருடைய காசில் இது நடந்த நிகழ்ச்சி கிடையாது.
இப்போ வந்து பரவலான குற்றச்சாட்டு என்னென்னா, துப்பாக்கி படம், அதே போல் பீஸ்ட் படம், இதில் வந்து அவர் நடித்ததுனால அவர் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானவர், அவர் வந்து இதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் சொல்லப்படுது.
ம் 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 ம்
இதை எப்படி பார்க்குறீங்க?
ம் அதாவது ஒரு படம், அந்த படத்தில் நடிச்சிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுக்கு முன்னால் எல்லாருமே விஜயகாந்த் அவர்கள் செய்யாத ஒரு செயலையா இவங்கெல்லாம் செஞ்சிட்டாங்க. முதன்முறையாக முஸ்லீம்களை தீவிரவாதியாக காட்டியவர். அதே போல் இப்போ திமுகவினுடைய கூட்டணியில் சேர்ந்திருக்கக்கூடிய கமலஹாசன்
ம்.
தன்னுடைய பெரும்பாலான படங்களில் முஸ்லீம்களை தீவிரவாதியாக காட்டி அதை வந்து ஹிட்டாக்க வச்சிருக்கிறார்.
ம்.
அதே போல் சமீபத்தில் அதையெல்லாம் விட்டுருங்க, இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு ரெட் ஜெயின்ஸ் மூவியின் மூலமாக எடுக்கப்பட்ட அமரன் திரைப்படம்
ம். அதை விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க.
விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதை விநியோகம் பண்ணதில் அதுக்கு கொண்டு வந்து அதை இப்போ இது பண்ணவர் யாருன்னா முதல்வர்.
ம்.
முதல்வர் தான் இது ரொம்ப நல்லா இருக்குதுன்னு வேற அவர் புகழ்ந்துட்டு போறாரு.
ம்.
அது முற்றிலும் முஸ்லீம்களை தீவிரவாதியாக காட்டக்கூடிய ஒரு படம்.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? அதனால அது ஒரு பக்கம் அதனுடைய எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டுறீங்க. அது முன்னால் உள்ள அந்த கதையெல்லாம் எல்லாத்தையும் நீங்கள் தோண்டி எடுத்துட்டு வரதாக இருந்தால் இங்கே வேற வேற மாதிரியெல்லாம் நம்ம அதை சிந்திக்க வேண்டியது இருக்கும். முஸ்லீம்களை படத்தில் தீவிரவாதியாக காட்டினது ஒரு பக்கம் இருக்கட்டும், கோவை குண்டு வெடிப்புக்கு பிறகு ஒவ்வொரு மஹல்லாக்களிலும் முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் என்ற பிம்பத்தை உருவாக்கி போலீஸை விட்டு ஒவ்வொரு வீடு வீடாக சோதனை செய்தது யார்? அது திமுக அரசு தானே செஞ்சது. அதையெல்லாம் இப்போ பேசலாமா? அப்போ முன்னால் உள்ளதையெல்லாம் நீங்கள் தோண்டிட்டு வரதாக இருந்தால் ஏன் இதையெல்லாம் பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? இதெல்லாம் மறந்து போனதா? அது தெரியல.
இப்போ இந்த இஃப்தார் ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி மூலமாக அந்த ஓட் பேங்க் மாறிடும்னு திமுக பயப்படுறாங்களா?
அதுதான் பெரிய பிரச்சனையே.
ம்.
இஃப்தார் இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்துருச்சு அப்படின்னா, நாம் இஃப்தார் நிகழ்ச்சியாக நடத்தினது இது வந்து விஜயின் பக்கம் முஸ்லீம்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்கிறத வெளிக்கொண்டு வந்துருச்சு.
ம்.
எந்த அளவுக்கு பெரிய அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள், பெரிய அரசியல் கட்சியின் தலைவர்கள், திமுகவினுடைய தலைவர்கள் ஃபோன் பண்ணி, ஹஜ்ரத் என் பையன் வாரான், கொஞ்சம் அவரை நீங்கள் ஆமாம் உள்ளே விட்டு பையனை இது பண்ணுங்க, இப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குதுன்னா அந்த இளம் தலைமுறையினர் கண்டிப்பாக முஸ்லீம் இளம் தலைமுறையினரிடத்தில் இது ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
ம். ம். உள்ள விடுங்க. ம்.
அது சரியா தவறா, அப்படி போயிட்டாங்களா இப்படி அதெல்லாம் அப்புறம், அட அது எப்படியும் ஓட்டா மாறிடுமே.
ம். ம்.
அதை ஏற்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு வரலன்னாலும் அது ஓட்டா தான் மாறும்.
ம். இப்போ அந்த நேர்காணலில் கூட அவர் mukthar வந்து ஒரு பட்டியல் சொன்னார், இவ்வளோ நன்மைகள் திமுக செஞ்சிருக்கு அப்படின்னாரு.
ம் ஆமாம்
நீங்கள் அதுக்கு கவுண்டர் கொடுத்தீங்களா? ஆனால் நீங்கள் கொடுத்த மாதிரியான தகவலே வரலையே அந்த கீழே.
ஆமாம். நான் அதாவது கவுண்டரு நான் அது நிறைய அது வெட்டி ஒட்டி அவருடைய மொத்தம் 32 நிமிஷம் அந்த வீடியோவில் வந்து 28 நிமிஷமும் அவர் தான் பேசுகிறார்.
ம்.
மீதி உள்ள 4 நிமிஷம் தான் என்னுடைய பேச்சு அதில் இருக்கும்.
ம்.
அவர் எல்லாமே அது பேசுனது நிறைய கட் பண்ணிட்டார். எல்லாமே பேச விடாமல் ரொம்ப அவருடைய அந்த பாணி எப்படின்னா, எதிராளியை வந்து டென்ஷன் ஏற்றி அவனை வந்து எமோஷனல் ஆக்கி அவனுக்கு வெறியை உண்டு பண்ணி அவன் அடிக்க போகிற மாதிரி அவனை ஆக்கிடுவார். அது என்னுடைய இதில் வந்து அவர் அதை நடத்த முடியல. நான் எல்லாத்தையுமே அவர்கிட்ட அந்த மாதிரியே அணுகவே இல்லை, சாதாரணமாக அணுகிட்டேன். சில பேர் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இந்தந்த கேள்விகளுக்கு அவர் இப்படி பதில் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
ம்.
அந்த இடத்துல நம்ம ஆகக்கூடிய டென்ஷன் தான் அவர் அதுக்கு மேலே டெம்ட் ஏற்றிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு நான் வந்து இடம் கொடுக்கவே இல்லை. அதை அப்படியே நல்லபடியாகவே கடந்துட்டேன். ஒன்று. ரெண்டாவது, அவர் ஒரு நாளாந்தரமான ஒரு ஊடகவியலாளராக மாறிட்டார். அதாவது திடீர்னு வந்து ஒரு முஃப்தியாக மாறி ஃபத்துவா கொடுக்கறது, திடீர்னு ஒரு பெரிய சாமியாராக மாறி சாபம் விடுறது, டக்குன்னு ஒரு அரசியல்வாதியாக மாறி அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேங்கிறது, இது எல்லாமே கலந்து ஒரு அடி அடிக்கிறார்.
அப்போ இவ்வளோ பெரிய ஒரு ஆலிமாக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்போ ஒரு முஃப்தியாவே மாறிட்டார். இன்னும் கொஞ்ச நேரம் போனால் நீ வந்து திமுகவை ஆதரிக்காததுனால நீ இஸ்லாம் முஸ்லீமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் பிரச்சாரம் பண்ணாலும் பண்ணிடுவார். சரி, ஒரு திமுகவினுடைய ஒரு பெரிய பட்டியலை போட்டார். எப்போ திமுகவிலிருந்து எம்ஜிஆர் கணக்கை கேட்டு வெளியேறினாரோ அந்த நேரத்திலிருந்து இதுவரையிலும் திமுக பிஜேபியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய நேரத்திலையும் கூட திமுகவினுடைய முதுகெலும்பாக இருந்து பாதுகாத்தது முஸ்லிம்கள் தான். இதை விட இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றேன். சென்ற தேர்தலில் பள்ளிவாசல் பள்ளிவாசலாக திமுகவிற்குத்தான் ஓட்டு போட வேண்டும் என்று ஆலிம்கள் தங்களுடைய ஜும்மா பயான்களிலே தெரிவித்தார்கள். இது எவ்வளவு பெரிய விஷயம் இது. அப்படி செய்யக்கூடாத ஒரு செயலையும் கூட செய்வதற்கு இந்த சமுதாயம் துணிந்தது. நானும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னேன். ஆனால் நாம் சொன்னதுக்காக வேண்டி இவ்வளவு பெரிய அறுவடையை செய்த அந்த திமுக முஸ்லிம்களுக்கு ஒண்ணுமே செய்யல. ஒண்ணுமே செய்யலைங்கிறதுனுடைய கருத்து என்ன? நாம் கொடுத்த அந்த பலனுக்கு அது பிரதிபலன் செய்யவே இல்லை. ஒரு பெரிய லிஸ்ட் வாசிச்சார்ல, உருப்படி இல்லாத லிஸ்ட். உலமா நல வாரியம்னு அப்படி இப்படி என்ன செய்யறாங்க? சைக்கிளை கொடுக்குறாங்க உலமாக்கள். இப்போ யார் சைக்கிளில் போறா? ஒரு மோட்டார் பைக் ஒன்று வக்ஃப் வாரியத்திலிருந்து வாங்கிக்கிறங்கன்னு சொல்றாங்க. அது ஸ்கூட்டி தான் வாங்க முடியும், இத்தனை வயசு கீழே தான் வாங்க முடியும், அது இந்த பள்ளியில இருந்தால் தான் வாங்க முடியும், அதுக்கு 1008 நிபந்தனை, எல்லாமே மிச்சமாக கிடக்குது, யாருமே போய் வாங்கலை. கண்ணாடிக்கு 500 ரூபா கொடுக்குறாங்களாம் உலமா நல வாரியத்தில் கார்டு வச்சுருந்தா. 500 ரூபாய்க்கு இந்த காலத்தில் டாக்டர்கிட்ட போய் இப்போ ப்ரிஸ்கிரிப்ஷனே வாங்க முடியாது. இதில் கண்ணாடிக்கே 500 ரூபா கொடுக்குறாங்க. இப்படியான செத்து போன காசு கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்ன இது? ஒரு உருப்படியான திட்டம் எதையாவது வச்சிருக்காங்களான்னு பார்த்தா வைக்கல. நான் அவரிடத்துல சில கோரிக்கைகள் வச்சேன். முதலாவது, வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இப்போ பாஸ் ஆகிட்டு இருக்குது பார்லிமெண்ட்ல. அந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்ப்பதற்கு முன்னதாக, எதிர்த்து நிற்கணும், எதிர்ப்பதற்கு முன்னதாக திமுகவில் இருக்கின்ற அமைச்சர்கள் எந்தெந்த வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றார்களோ அதை தங்களுடைய பிடியிலிருந்து விடுவிக்கட்டும். நீங்க ஆக்கிரமிச்சு வச்சுக்கிடுவீங்க, வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக பில் பாஸ் பண்ணுறத நீங்க வந்து என்ன செய்வீங்க, அதை எதிர்த்து நிற்பீங்க அப்படின்னா இது என்ன வகையான அரசியல் இது? பெரிய பெரிய சொத்துக்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தரப்பினரால் அபகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்குது, அதை விடுவீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து ஏன் இவ்வளவு தூரத்துக்கு சிதைக்கணும் அதை? ரெண்டாவது, வக்ஃபினுடைய நிலங்களுக்கு முழு அனுபவிப்பதற்கு பாத்தியக்காரர்களாக இருக்கக்கூடிய ஆலிம்கள், இமாம்கள், முஅத்தீன்கள் இவர்களுக்கு அந்த நிலங்களில் வீடு கட்டி கொடுங்கள்.
கொடுத்தீங்கன்னா அந்த அந்த இடம் பாதுகாக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு இவ்வளவு பெரிய நிலங்களையும் இவ்வளவு இடங்களையும் வீணாக போட்டு வச்சிருக்குது. அடுத்து உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை முஸ்லிம்களை நியமிங்க. முஸ்லிம்களை அதிகாரத்தில் கொண்டு வர்றதுக்கு பாருங்க. எதையுமே அவங்களுக்கு கொடுக்காம ஒரு அமைச்சராக சும்மா வச்சுக்கிட்டு அந்த அமைச்சரையும் அவர் அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சாருன்னு சொல்லிக்கிட்டு அவரை பதவியை விலக்கி அவர் மகன் அப்படி பண்ணாருன்னு சொல்லிக்கிட்டு திமுகவினுடைய அமைச்சர்களுடைய பிள்ளைகள் செய்யாத தவறுகளையா இவங்க செஞ்சிட போறாங்க. அட அலிகேஷன்னா எல்லா அமைச்சர்களிடமும் அலிகேஷன் இருக்குது. எல்லா யாரு தான் கை சுத்தமானவர்களா இருக்கிறாங்க? உங்களில் கற்புழக்கம் மிக்கவர்களிடத்துல நிரூபிச்சுட்டு இயேசுனார் மீது கல்லடியுங்கள்னு சொன்ன மாதிரி ஒருத்தர் அங்கே கிடையாது. இது முக்தாருக்கும் பொருந்தும். சரி, அதனால அவர் சுத்தமானதாக தங்களை காட்டிக்கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, வக்ஃபுனுடைய பில்லை பாஸ் பண்ண, பில் பாஸ் பண்றதுக்கு எதிராக நீங்க சட்டம் ஏற்றுறீங்க, தீர்மானம் மொழிகிறீங்க, கரெக்டு. உங்களுடைய அமைச்சர்களிடமே நிறைய வக்ஃபு சொத்துக்கள் மாட்டிக்கிட்டு இருக்குது, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? இதுவெல்லாம் அங்க பதிலாக இல்லை. அதே போல கர்நாடக கவர்மெண்ட் பட்ஜெட்லேயே முஸ்லிம்களுக்கான திட்டங்களை ஒதுக்கீடு செய்றாங்க. ஒப்பந்தங்களில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க.
இடஒதுக்கீடு.
இதுதானே வளர்ச்சியை உண்டு பண்ணும். ஒரு சரியான மருத்துவக் கல்லூரியை முஸ்லிம்களுக்காக வேண்டி நீங்க நியமிங்க, நிர்மாணிங்க. இதெல்லாம் வளர்ச்சி பாதையை உண்டு பண்ணுமே தவிர சும்மா ஒரு ஒரு வாழ்த்து, அந்த வாழ்த்துல ஒரு அற்புதமா வார்த்தையை போட்டோம்னா முஸ்லிம்கள் மயங்கிடுறாங்க. அட நம்முடைய வாழ்க்கைக்கு உருப்படியாக ஏதாவது செய்யறதுக்காக வேண்டி முயற்சி செய்வாங்களா அப்படின்னா அது கிடையாது. அதை செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய வலியுறுத்தலை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மனோபாவம் இது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. செய்யுங்கிற ஒரு அழுத்தத்தையாவது நம்ம கொடுக்கணுமா இல்லையா?
நிறைய திமுக மீதான அதிருப்திகளை சில முஸ்லீம் தலைவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஜி ஜி.
ஆனால் அதை அவங்க வந்து காதில் வாங்கின மாதிரியே தெரியல. எப்படி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்குது? என்ன தான் நம்ம செஞ்சாலும் அல்ல எதுவுமே செய்யாமல் இருந்தாலும் இவங்க நமக்கு தான் வாக்களிப்பாங்கங்கிற நம்பிக்கை எப்படி ஏற்படுது திமுகவுக்கு?
திமுகவினுடைய தலைமையே நான் திமுகவை விட்டு வெளியேறி விட்டேன்னு சொன்னா கூட முஸ்லிம்கள் வெளியேற மாட்டாங்க. அந்த அளவு உறுதியா இருக்கிறாங்க.
அதாவது ஸ்டாலினே வெளியேறினாலும் இவங்க
அது யார் திமுகவினுடைய தலைமை யார் வந்தாலும் மாறிக்கிட்டாலும் சரிதான், அவ்வளவு உறுதியா இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, திமுக ஒரு பள்ளிவாசல்ல நீங்க வந்து பிஜேபி எதிர்த்து தாராளமாக பேசிடலாம், அதிமுகவை எதிர்த்து பேசிடலாம், சீமானை எதிர்த்து பேசிடலாம், எந்த கட்சியை வேணாலும் எதிர்த்து பேசலாம். திமுக செய்த தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் அந்த மஸ்ஜிதில் நீங்க வேலை பார்க்கவே முடியாது. முத்தவல்லியே காதை பிடிச்சி வெளியே இழுத்து போட்டுருவார்.
என்னன்னா அவ்வளவு பற்றும் பாசமும். பாசம் வச்சுறீங்க, பற்று வச்சுறீங்க, இது சரியத்துக்கு மீறி போக வேண்டாம். ரெண்டாவது, உங்களுடைய சமுதாயத்தை சரியான திசையில் அவர்கள் முன்னேற்றுவதை விட்டு உங்களை திருப்பிட வேண்டாம். இதுதான் நம்முடைய கோரிக்கை. இப்போ நீங்கள் திமுக காரராகவே இருங்க, எல்லாம் செய்யுங்க, சரியாக அது முஸ்லீம்களுக்கு பயன்படுகிறதா அந்த பயன் எடுத்து சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, மைனாரிட்டி நடத்தக்கூடிய ஸ்கூலுக்கு செய்யக்கூடிய எல்லா உதவிகளையும் நிறுத்திருச்சு இந்த அரசு. மத்திய அரசு ஒன்றிய அரசு நிறுத்துறதுக்கு முன்னாலே இது நிறுத்திருச்சு.
என்னென்ன உதவிகள்?
மைனாரிட்டி ஸ்கூல் நடத்துறதுக்கான தனி ஒரு நாம்ஸ் இருக்குது, அதில் சில சலுகைகள் இருக்குது. அவன் வந்து உதவிகள், அதாவது டீச்சர்ஸ் போடுறதுல அவங்க சம்பளம் கொடுக்கறது இருக்குது, எல்லாமே நின்று போச்சு. அதை அந்த மைனாரிட்டி ஸ்கூலில் மேனேஜ்மெண்ட்டுகள் பல தடவை வலியுறுத்தியும் கூட இன்னும் கொடுக்கல. இந்த மஸ்ஜிதே ஆசம்
ம். Mount road.
மோன் ரோடு, இது முஸ்லீம்களுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட இடம், முஸ்லீம்களுடைய ப்ராப்பர்ட்டி இது. இதில் இவ்வளோ பெரிய ஒரு கிரவுண்டை என்ன செஞ்சிருக்கணும்? முஸ்லீம்களுக்கு பயனடைவதற்காக வேண்டி நீங்கள் கொடுத்துருக்கணும். இதை எடுத்து தங்களுடைய லாபத்துக்காக வேண்டி அதை நீங்கள் மாற்றி வச்சிருக்கிறீங்க,
ஒரு கமர்ஷியல் ஸ்ட்ரக்சர் ஏதோ பண்ணுறதா?
கமர்ஷியலாக கொண்டு வந்துட்டாங்க அதை. முஸ்லீம் இவ்வளோ பெரிய இடம் ஒரு முஸ்லீம்களுக்காக வேண்டி கிடைக்குமா? இதை யார் வக்ஃபு செஞ்சாங்களோ அந்த நவாபு அதை கேட்கறதுக்கு அவரால் முடியல. ஏன்னா அந்த பாசம்.